சிவசக்தி குருவே துணை. வணக்கம் நேயர்களே, KMSM குமரி கலைக்களஞ்சியம் ராஜசேகராசா. நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடியது பூட்டுப்பிரிவு. நிறைய பேர் நம்ம சேனலில் பூட்டுப்பிரிவு போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. நிறைய பேர் வர்மம் சொல்லித்தாங்க போடுங்க வீடியோவில் அப்படின்னு கேட்குறீங்க. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் பூட்டுப்பிரிவு பார்ப்போம், சரிங்களா? பூட்டுப்பிரிவு, அப்புறமா புடி, ஒன்று ரெண்டு புடிகள் பார்ப்போம் வாங்க. நேயர்களே, நம்ம இப்போ பூட்டுனது ஒரே பூட்டு தான். இந்த பூட்டுக்கு பேர் துதிக்கை பூட்டு. இந்த துதிக்கை பூட்டு பூட்டு மூணு நம்ம காட்டினா ஆனால் ஒன்று தான், பூட்டு ஒன்று தான், பிரிவு தான் நம்ம மூணு விதமாக காட்டணும். இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணி காட்டினா இன்னும் கொஞ்சம் பொறுமையாக எப்படி பண்ணணும், எப்படி செய்கிறோம், நம்ம அடித்தா ஒரு ஆள் பிடித்து கொண்டால் பூட்டி கொண்டால் நம்ம எப்படி பிரிகிறது அப்படிங்கிறத பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக செய்து காட்டுறேன் வாங்க. பாருங்க நேயர்களே, இப்படி பிடிச்சாச்சுன்னு சொன்னால் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். இப்படியே நின்றுக்கிட்டு இழுக்கவோ வாங்கவோ எதுவும் செய்யக்கூடாது. பார்த்துங்க, இந்த கை இந்த பாருங்க, இந்த கை லாக்கு இதுதான், இவ்வளோ தான், இவ்வளோ தான் லாக்கு. அவங்க பிடிச்சி இப்படி வச்சுருக்காங்க. இது தள்ளினாலே நமக்கு என்னாயிரும், நம்ம கை இழுவாது, நமக்கு நம்ம பாதுகாப்பாக நின்று கொள்ளலாம், அவ்வளோதான். இனி போட்டு இறுதியாச்சு இருக்குங்க. இப்போ இறுதியாச்சு போட்டு பாருங்க. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த காலை பின்னாடி இருக்க இடது காலை முன்னாடி தள்ளி போட்டு எதிராளியின் நம்ம எங்கே தள்ளுறோங்கிறத பாருங்க. இது நம்ம பாதுகாப்புக்காக இருவாமல் இருக்குது, கையை வேதனை எடுக்காமல் இருக்குது, பிடிச்சிருக்கோம். அடுத்து நம்ம எப்படி பண்ணுறோம், அதை எப்படி ரிலீஸ் ஆகுறோம் அப்படிங்கிறத ஒன்று நீங்கள் பாருங்கள். இடது காலை முன்னாடி தூக்கி போட்டு இப்படி தூக்கி போட்டு இப்படி தள்ளணும். இப்படி அந்த தள்ளும் அந்த இழுப்பும் கரெக்டாக வர வேண்டும். தள்ளுவது முகத்துக்கு, சரிங்களா? இது இந்த முதல் பூட்டில் உள்ள மெதுவாக செய்து காட்டணும். முதல்ல ஸ்பீடாக பண்ணணும். அடுத்தால ரெண்டாவது உள்ளது பாருங்க. இப்போ பாருங்க, அதே இதுதான். இப்படி பிடிச்சாச்சு. இது பாதுகாப்புக்காக நம்ம வலிக்காம இருக்கிறதுக்காண்டி இப்படி தள்ளிக்கிடலாம். தள்ளி இதை பிடிச்சிக்கிடலாம். இப்படி தள்ளி பிடிச்சா வலிக்காது, அவ்வளவுதான். பிடிச்சிக்கிட்டு பாருங்க, அடுத்தால இந்த காலை பின்னாடி இருக்க காலை அதே இதுதான், அதே போட்டு தான், பிரிவு தான், விதம் வேற, அவ்வளவுதான். இப்போ பாருங்க, அந்த காலை உள்ள தூக்கி போட்டு நம்ம கையை இப்படி நம்ம கையில இப்படி லாக் பண்ணணும். நம்ம கையில இப்படி பிடிச்சி கொண்டு இப்படி இழுத்தா போதும், சரியா? இப்படி ரிலாக்ஸ் ஆகும். அடுத்தால பாருங்க, அடுத்தால என்ன ஒரு போட்டு இருந்து இல்லையா, அது சரிங்க, பாருங்க, இதே போட்டு தான் இதுதான். அதுவும் அதே மாதிரி இப்படி தள்ளி விடலாம். நம்ம கை வலிக்காம இருக்க இப்படி தள்ளி பிடிச்சிக்கிட்டு பிரிகிற முறை தான், பிரிவு முறை மட்டும்தான் நம்ம போடுறோம், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, இடது காலை தூக்கி முன்னாடி வைத்து அடுத்தால வலது காலை தூக்கி நமது பின்புறமாக வைத்து முழங்கையை எடுத்து இப்படி தள்ளுனாலே போதும், அவ்வளோதான். பார்த்தீங்களா? இதில் நம்ம பூட்டு பிரிவில் துதிக்கை பூட்டுல 3 பிரிவு போட்டிருக்கோம், அவ்வளோதான். நிறைய பூட்டுகள் இருக்கு. இது நம்ம ஆரம்ப நிலை, சரிங்களா? ஓகே நேயர்களே, இருக்கிறது பூட்டு பிரிவு, துதிக்கை பூட்டு முறை போட்டிருக்கோம். ஒரு பூட்டு 3 பிரிவு காட்டியிருக்கோம். அடுத்தால பாருங்க, ஒரு சிம்பிளான ஒரு சின்ன வைத்திய முறை சொல்றேன். அதை நீங்கள் அனைவரும் கேட்டு பயனடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ப்ரெஷருக்கு ஒரு சிம்பிளான அனுபவ மருந்து. இன்னைக்கு நேற்றுள்ள மருந்து இல்லை, 100-200 ஆண்டுகளுக்கு முன்பாக சிம்பிளான ஒரு எளிய முறையில் உள்ள மருந்து என்னோட குருநாதர்கள் சொல்லி நானும் பயன்பெற்று நானும் நூற்றுக்கணக்கான வீரர்களுக்கு கொடுத்து பயன்படக்கூடிய ஒரு மருந்து, சொல்லிக் கொடுக்கக்கூடிய மருந்து தான் இது. நம்ம வாங்கி ஒன்றும் கொடுக்க வேண்டாம், சிம்பிளான மருந்து தான். யாரும் இது என்னத்த மருந்து அப்படின்னு விசாரமாக நீங்கள் ஏளனம் செய்ய வேண்டாம். இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ப்ரெஷர் இருக்கக்கூடியவங்க காலையில் காலையில் வருவாங்கள நான் சொல்லுறத மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆஸ்பத்திரி போக வேண்டிய தேவையில்லை என்பதை உங்களுக்கு அன்போடு முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு படி இப்படி பொத்தி உள்ளங்கை நிறையா அவல் எடுங்க. சம்பா அவலாக இருக்கணும். அது நைஸாக இருந்தாலும் சரி, சின்னமாக இருந்தாலும் சரி, ஒரு கை நிறைய அவல், உள்ளங்கை நிறையா. இப்படி நிறைய எடுக்கணும்னு இல்லை, ஒரு இப்படி எள்ள வேண்டாம். இப்படி அள்ளி ஒரு கை இப்படி பொத்தி ஒரு கை நிறைய எடுங்க. ஒரு பாத்திரத்தில் வைங்க. ஒரு 15-20 கிராம் உள்ளி, சின்ன உள்ளி எடுத்து நல்லா தோல் நீக்கி கழுவி சுத்தம் செய்து பொடி பொடியாக அரித்து அந்த அவலுடன் நீங்கள் போட்டு நல்லா கையெடுத்து பிணைஞ்சு தண்ணி எதுவும் விடக்கூடாது. அந்த உள்ளியில் உள்ள சத்து மட்டும் அதில் இறங்கி அந்த வெயில் அந்த அவல் கூற வேண்டும், அவ்வளோதான். பொடி பொடியாக வெட்டி போட்டு நல்லா கையெடுத்து பிணைஞ்சு ஒரு 5 நிமிஷமோ இல்லை ஒரு 10 நிமிஷமோ நீங்கள் மூடி வச்சுக்கிட்டு அப்புறமா அதை எடுத்து மிந்தி காலையில் பல்லு தேய்த்தவுடன் வெறும் வயிற்றில் அதை நீங்கள் காலையில் காலையில் ஒரு 10 நாள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ப்ரெஷர், எந்த ப்ரெஷராக எப்படிப்பட்ட ப்ரெஷராக இருந்தாலும் சரி, அது அடிப்படையாக ஒளிஞ்சு போகும் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? இதை நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டு பயன்பட்டாதான் அதனுடைய லாபம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் சும்மா எப்படி பார்த்துட்டு வீடியோ பார்த்துக்கிட்டு இது என்னத்தை அப்படின்னு நிசாரமாக நினைக்க வேண்டாம். அவளும் உள்ளியும் தானே, இது என்ன செய்யும், ஒன்றும் செய்யாது அப்படின்னு நீங்கள் யாரும் அப்படி நிசாரமாக விட வேண்டாம். நீங்கள் ப்ரெஷர் இருக்கவங்க இதை சாப்பிட்டு வாங்க, கண்டிப்பாக கட்டுக்குள் வரும், குறையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரி நேயர்களே, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, நல்ல ஆதரவு தாரீங்க, நிறைய பேர்ட்ட சொல்லுங்கள், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவர்கிட்டையும் சொல்லி நல்ல பெருமையாக இருக்குது இந்த வீடியோ ராஜசேகர் ஆசான் நல்லா போடுறார் அப்படிங்கிறத சொல்லி நல்ல ஆதரவு தாங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.